Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மூலிகை கூந்தல் எண்ணெய் வீட்டிலே எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மூலிகை கூந்தல் எண்ணெய் செய்முறையை பார்த்தீங்கன்னா 102 வயசு உள்ள பாட்டி ஒருத்தவங்க சொல்லி கொடுத்தாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 80 வயசு வரைக்கும் முடி அதிகம் நரைக்கலைங்க. எங்கேயோ ஒரு முடி தான் நரைச்சிருந்ததுங்க. அதனால அவங்கக்கிட்ட நாங்கள் கேட்கும்போது, பாட்டி பாட்டி நீங்கள் என்ன எண்ணெய் தடவுறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்லி கொடுத்த ரகசியம் தாங்க இந்த எண்ணெயினுடைய செய்முறை. அவங்க சொல்லி கொடுத்த செய்முறை பிரகாரம் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாக இந்த எண்ணெய் தயாரித்து தடவிட்டு வரோங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. உடனடி ரிசல்ட் கிடச்சிதுங்க. இளநரை உள்ளவங்களுக்கு உடனடி ரிசல்ட் கிடைக்கும் இந்த எண்ணெய் தடவுனீங்கன்னா. வயது முதிர்வு காரணமாக முடி நரைச்சதுன்னா அவங்களுக்கு இந்த எண்ணெய் தடவுனீங்கன்னா முடியெல்லாம் கலர் மாறாதுங்க. புதுசாக நரைக்க போகிற முடி பார்த்திங்கன்னா சீக்கிரம் நரைக்காது, ரொம்ப லேட்டாகும், வருஷக்கணக்கில் ஆகும். இந்த எண்ணெய் தயாரித்து தடவுனீங்கன்னா நான் செய்திருக்க முறையில் இந்த எண்ணெய் தயாரித்து நீங்கள் தடவி பாருங்கள். நிறைய பிரச்சனை உள்ளவங்க, பொடுகு தொல்லை உள்ளவங்க, முடி உதர்வு பிரச்சனை உள்ளவங்க எல்லாருக்கும் உடனடி தீர்வு கிடைக்கும். இந்த எண்ணெயை நீங்கள் தயாரித்து தடவிட்டு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த எண்ணெய் எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த கூந்தல் எண்ணெய் தயாரிக்கிறதுக்கு மூலிகை பொருட்கள் நான் சொல்கிறேன் பாருங்கள், நோட் பண்ணிக்கோங்க. சோத்து கத்தாழை நல்லா ஒரு பெரிய கத்தாழை ஜெல்லாக எடுத்துக்கேன். நான் சோத்து கத்தாழை அதிகம் கிடைக்கலன்னா ஒரு சின்ன கத்தாழை மட்டும் தாங்க எடுத்திருக்கேன். ஆனால் ஒரு பெரிய கத்தாழையாக எடுத்துக்கோங்க, நல்லா பெரிய சைஸ் உள்ளதாக. இப்போ இதோட மேலே இருக்க பகுதி, அந்த நார் பகுதியெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே இருக்க ஜெல்லு மட்டும் தான் நமக்கு தேவை. அதை மட்டும் சுரண்டி எடுத்துக்கலாங்க ஒரு ஸ்பூன் வச்சு. இப்போ நெல்லிக்காய் ஒரு 6-7 நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் நல்லா வாசமாக இருக்கிறதுக்கு மல்லிகைப்பூ சேர்க்கிறேன். வாசனைக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். மல்லிகைப்பூ, குண்டு மல்லி, இல்லை சென்ட்டு மல்லி, அப்புறம் உலாந்த மல்லி சொல்லுவாங்க. வாசனை உள்ள முல்லைப்பூ எது வேணாலும் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு செம்பருத்தி, ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு கரிசலாங்கண்ணி, ஒரு கைப்பிடி அளவுக்கு கீழா நெல், ஒரு கைப்பிடி அளவுக்கு மருதாணி, எல்லா மூலிகை பொருட்களும் எடுத்திருக்கேன். இது எல்லாமே ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். நெல்லிக்காய் வந்து உள்ளே இருக்க விதையை நீக்கிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதனுடைய அளவு வேணும்னா உங்களுக்கு சொல்லுங்கள், நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அளவு எல்லாத்தையும் நோட் பண்ணி கொடுக்குறேங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லா பொருட்களும் நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். தண்ணியெலாம் சேர்க்கக்கூடாது. இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் எருமைப்பால் எடுத்திருக்கேன். பசும்பால் சேர்க்கக்கூடாதுங்க, எருமைப்பால் தான் ரொம்ப குளிர்ச்சி, அதனால் எருமைப்பால் எடுத்திருக்கேன். லிட்டர் தேங்காய் எண்ணெய்க்கு 100 ml எருமைப்பால் எடுத்திருக்கேன். நான் இப்போ 2 லிட்டர் எண்ணெய் காய்ச்ச போகிறேன். அதுக்கு 200 ml எருமைப்பால் எடுத்திருக்கேன். எருமைப்பால் பார்த்திங்கன்னா நல்லா குளிர்ச்சி கொடுக்கும், ரொம்ப கெட்டியாகவும் இருக்கும். நான் ஊற்றும் போதே தெரியுது பாருங்கள், நல்லா திக்காக தயிர் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த எருமைப்பால் ஊற்றி தான் இந்த மூலிகை எல்லாத்தையும் நான் அரைக்க போகிறேன். தண்ணி எதுவும் சேர்க்கலைங்க. இப்போ எல்லா மூலிகையும் நான் அரைச்சி எடுத்துருக்கேங்க. அரைச்சி வச்ச மூலிகையை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் இது போல் ஒன்று சேர ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. நல்லா திக்காக இருக்கிறதுனால இறங்காதுங்க. கொஞ்சம் கைகளால் தட்டி தட்டி விட்டு தட்டி விட்டு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இதனுடைய சக்கையெல்லாம் நம்ம தலைக்கு தேய்ச்சி குளிக்கலாங்க. முடி நல்லா ஷைனிங்காக இருக்கும். இந்த இலையை எல்லாத்தையும் நம்ம தலை தேய்ச்சி குளிக்கும்போது இந்த இலையை வீணாக்காமல் தலைக்கு தேய்ச்சிக்கலாங்க. இப்போ எல்லா தழையும் நம்ம அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ எண்ணெய் வந்து கடாயில் அயன் கடாயை எடுத்துக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்ல கனமான கடாயை இருந்தால் நம்ம மூலிகை சாறு எல்லாம் சேர்க்கும் போது அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா கனமான அயன் கடாயாக எடுத்திருக்கேன். இதில் 2 லிட்டர் செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். தேங்காய் எண்ணெயில் தாங்க இந்த எண்ணெய் காசணும், வேறு எந்த எண்ணெயிலையும் காசக்கூடாதுங்க. 2 லிட்டர் தேங்காய் எண்ணெய்க்கு இப்போ நான் சொல்லியிருக்க அளவுகள் எல்லாமே கரெக்டாக இருக்கும். இப்போ தேங்காய் எண்ணெயில் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்ச ஜூஸ் எல்லாத்தையும் அந்த மூலிகை சாறை சேர்த்துக்கலாங்க. மூலிகை சாறு சேர்த்து 2 டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தாங்க வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டார்டிங்கில் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இதில் 2 டீஸ்பூன் போல் கருஞ்சீரகத்தை வந்து நான் பவுடர் பண்ணி வச்சுருக்கிறதுனால பவுடராக சேர்த்துருக்கேன். நீங்கள் கருஞ்சீரகம் பவுடர் பண்ணாமல் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ 2 டீஸ்பூன் கருஞ்சீரகம், 2 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேமில் தாங்க வச்சுருக்கேன். வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கனமான கடாயின்றதுனால சீக்கிரம் அடி பிடிக்காதுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். இந்த எண்ணெய் காய்ச்சறதுக்கு ரொம்ப பொறுமை அவசியங்க. இந்த 2 லிட்டர் எண்ணெய் காய்ச்சறதுக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எங்களுக்கு 1.5 மணி நேரம் ஆச்சுங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டுங்க. இப்போ நல்லா சல சலன்னு கொதிக்குது பாருங்கள். இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் ஆச்சுங்க கொதிக்க ஆரம்பிக்கிறதுக்கு. இந்த பபிள்ஸ்லாம் அடங்கி வரணும். நல்லா சலசலன்னு கொதிக்குது பாருங்கள். எண்ணெய் காஞ்ச பக்குவம் பார்த்தீங்கன்னா இந்த சலசலப்பெல்லாம் அடங்கி அது நம்ம மூலிகை சாறு ஊற்றினோம் பார்த்தீங்களா, அந்த சாறுலாம் சுத்தமாக அடங்கி வரணும். அந்த சாறு ஃபுல்லாக இந்த எண்ணெயில் ஒன்று சேர நல்லா கலந்து மிக்ஸ் ஆகி நல்லா கொதித்து அந்த சலசலப்பெல்லாம் அடங்கி வருங்க. நல்லா அதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ஆகுங்க. இப்போ நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் நல்லா கொதிக்க கொதிக்க அடி பிடிக்க ஆரம்பிக்கும். இது போல் நல்லா கிட்ட இருந்துட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அடுப்பை வந்து இப்போ லோவுக்கும் மீடியமுக்கும் மாற்றி வச்சுக்கோங்க. அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம அந்த வெந்தயம் கருஞ்சீரகம்லாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதனால் அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா கொதிக்குதுங்க. இன்னும் பார்த்திங்கன்னா ஒரு 3/4 மணி நேரம் ஆகுங்க. இப்போ நான் ஃபுல் வீடியோவும் ஷூட் பண்ண முடியாதுன்றதுனால உங்களுக்கு கட் பண்ணி கட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா அடுப்பு எரிஞ்சிட்டு தான் இருக்குது. ஆனால் எண்ணெய் பார்த்திங்கன்னா அந்த சலசலப்பெல்லாம் அடங்கியிருக்கு பாருங்கள். எண்ணெய்லாம் காயவே அந்த பபுள்ஸ்லாம் அடங்கி அந்த நுரெல்லாம் அப்படியே ஓரமாக இருக்குது பாருங்கள். இந்த நுரெல்லாம் எண்ணெய் ஆற ஆற இன்னும் இந்த நுரெல்லாம் ஃபுல்லாக வந்து கரைஞ்சி ஒரு ஓரமாக போயிடுங்க. எண்ணெய் நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆனில் தாங்க வச்சுருக்கேன். 1.5 மணி நேரம் ஆச்சுங்க இந்த எண்ணெய் காசுறதுக்கு. நல்லா நம்ம ஊற்றின தழைலாம் அடங்கி 2 லிட்டர் எண்ணெய் நம்ம காய்ச்சோம்னா பார்த்திங்கன்னா 1.75 லிட்டர் தான் கிடைக்கும். 1/4 லிட்டர் எண்ணெய் கம்மியாக தாங்க கிடைக்கும். 1.5லேருந்து 1.75 லிட்டர் கிடைக்கும் 2 லிட்டர் எண்ணெய் காசுறோன்னா. இப்போ நம்ம காய்ச்சின எண்ணெயை 2 நாள் இந்த அயன் கடாயிலே விட்டுட்டேன். உடனே வந்து ஃபில்டர் பண்ணலை. 2 நாள் இந்த கடாயிலே போட்டு மூடி வச்சுட்டேங்க. 2 நாள் சென்று தான் இப்போ நான் அந்த எண்ணெயை ஃபில்டர் பண்ண போகிறேன். இப்போ எண்ணெயை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நல்லா ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. காட்டன் துணியில் இப்போ ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணுறேன் பாருங்கள். நம்ம அந்த கருஞ்சீரகம் வெந்தயம்லாம் சேர்த்தோம் பார்த்தீங்களா, அது அப்படியே அடியில் நிற்குங்க. எல்லாத்தையும் ஃபில்ட்ரு பண்ணி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ எல்லா எண்ணெயும் ஃபில்ட்ரு பண்ணியாச்சுங்க. இது தனியாக ஒரு பாட்டிலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் எல்லாத்தையும் இன்னொரு பாட்டிலுக்கு நான் மாற்றுறேன். இந்த எண்ணெயை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம 6 மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணலாங்க. சீக்கிரம் கெட்டும் போகாதுங்க. காய்ச்சின எண்ணெய்ன்றதுனால முடி கொட்டும் அப்படிலாம் நினைக்காதீங்க. நம்ம எண்ணெய் காய்ச்சி உடனே தடவக்கூடாதுங்க. இப்போ இன்றைக்கி காய்ச்சல்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 20 நாள் நல்லா எண்ணெயும் ஊற விடணும். 20 நாளுக்கு அப்புறம் தாங்க இந்த எண்ணெயை நம்ம தலைக்கு யூஸ் பண்ணலாம். எண்ணெயை உங்களுக்கு முடியில தடவி காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு ஷைனிங்காகவும் நல்லா கருப்பாகவும் இருக்குது பாருங்கள். என்னுடைய பாப்பாவுக்கு நாங்கள் சின்ன வயசில் ஒரு 5 வயசுலேருந்து இந்த எண்ணெய் தாங்க தடவுறோம். முடி நல்லா நீளமாகவும் வளருது, நல்லா அடர்த்தியாகவும் இருக்குது, நல்லா கருங்கருன்னு இருக்குது. மூலிகை கூந்தல் எண்ணெய் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் அதில் ஆர்டர் செஞ்சுக்கலாம். 102 வயசு பாட்டி சொல்ல கொடுத்த ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேங்க. யாரும் இந்த ரகசியத்தை பரிமாற மாட்டாங்க, ஆனால் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே நம்ம ஒரு எண்ணெய் தயாரித்து தடவுறோன்னா ஒரு மாதம் தடவிட்டு முடி கொட்டுது அப்படின்னு நினச்சி அந்த எண்ணெயை விட்டுடக்கூடாதுங்க.
எப்பவுமே ஒரு எண்ணெய் தடவணும்னா கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதம் தடவணுங்க நல்லா. அப்போ தான் முடியில் நல்லா எண்ணெய் ஊறி வரும். மண்டையில் ஊறி அப்போ தான் முடி நல்லா வளர ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எந்த எண்ணெய் தடவினாலும் முடி கொட்ட தான் ஆரம்பிக்கும். நீங்கள் ஸ்டார்டிங்லேயே தடவிட்டு முடி கொட்டுது அப்படின்னு நினச்சிட்டு எந்த ஒரு எண்ணெய் ப்ராடக்ட் நீங்கள் எண்ணெய் வாங்கி தடவினாலும் நிறுத்திடக்கூடாது. அது ஒரு 5-6 மாதம் நீங்கள் கண்டினியூ பண்ணால் தான் அது முடி எப்படி வளருது கொட்டுதான்னு அதுக்கப்புறம் தான் தெரியும். நீங்கள் இந்த எண்ணெயை ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி தடவி பாருங்கள். ஒரு 3 மாதம் தடவி பாருங்க. தடவி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனடி ரிசல்ட் கிடைக்கும். நீங்களே சொல்வீங்க இந்த எண்ணெய் எங்களுக்கு வேணும் அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு இந்த எண்ணெய் ரொம்ப ரொம்ப அருமையான எண்ணெய்ங்க. இளநரை பிரச்சனை உள்ளவங்க, அப்புறம் முடி உதிர பிரச்சனை உள்ளவங்க, புழுவெட்டு, இது எல்லாத்துக்கும் உடனடி தீர்வு கிடைக்கும். நான் செய்த முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.